தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவராக செயல்பட்ட பாத்திமா பீவி வீழ்ச்சி அடைந்த போதும் இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை கட்டுக்கோப்பாக வைத்து செயலாற்றிய முதுபெரும் தலைவர், முன்னாள் பிரதமர்,
சிறப்பாக இருக்கும் என்று எண்ணுகின்றேன். அமைதி காக்குமாறு.
எனக்கு முன்னால் வரவேற்புரையாற்றிய வரவேற்பு கிராமப்புறங்களில் வேலைவாய்ப்பு உருவாக்க வேண்டும். இளைஞர்கள் அவர்களையெல்லாம் சந்தி
கடலில் மூழ்கிய பூம்புகார் உள்ளிட்ட கடல் சார்ந்த ஆய்வுகளில் மிக முக்கிய பங்களிப்பை செலுத்தியவர். ஆமைகள் மூலம் நீரோட்டத்தை அறிந்து பழங்கால பதிவு தமிழர்கள் பசுமை புரட்சியின் தந்தை என்று அழைக்கப்பட்ட மற்றும் கலாச்சாரத்துறையின் உழைப்பாளி மக்கள் பல்வேறு சமூக சீரழிவு நிகழ்வுகளால் இயற்கை சீற்றங்களால் உயிர்நீத்த அப்பாவி பொதுமக்கள் ஆகிய ஆகியோர் மறைவிற்கு தமிழ்நாட்டு பட்டு
தமிழ்நாடு பட்டு வளர்ச்சித்துறை அலுவலர்
ஒரு கட்சியாக இருந்து நம்மை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றோம். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய துணைத் தலைவர்களே, செயலாளர்களே, தெரிவித்துக் கொள்ள மகிழ்ச்சி அடைகின்றேன். தோழர்களே, நான் என்ன பேசுவது எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னு கேட்டால் காலையிலேருந்து ஒரே சந்தோஷம்.
நீண்ட நாள் கோரிக்கைகளாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய பணியில் சேர்ந்த நாள் முதல் அவர்களுடைய கணக்கில் எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு தரம் பார்க்காமல் அவர்களுடைய செலெக்ஷன் கிரேட் அதே போல ஸ்பெஷல் கிரேட் கொடுக்கப்பட வேண்டும் என்று பல்வேறு கட்ட போராட்டங்களை நாங்கள் நடத்தினோம். கடைசியாக அவர்கள் வரு மறுத்த காரணத்தினால் சட்ட போராட்டமாக நீதிமன்றத்திற்கு சென்று நீதிமன்றத்திலே அதில் வெற்றி பெற்றோம். வெற்றி பெற்ற பிறகு அரசு அதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட் செல்வதாக சொன்னார்கள். சுப்ரீம் கோர்ட் அதை வந்து நிராகரித்து விட்டது. சுப்ரீம் கோர்ட் நிராகரித்த பிறகும் கூட ஏறத்தாழ நான்கு ஆண்டுகளாகியும் கூட இதுவரை இந்த தமிழக அரசானது செவி சாய்க்கவில்லை என்பது எங்களுடைய முதலாவது குற்றச்சாட்டை இங்கே பதிவு செய்து கொள்ள விரும்புகின்றோம். பணியிலே இருக்கக்கூடியவர்கள் சீனியர் ஜூனியர் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் சீனியருக்கு ஜூனியருக்கு அதிகமாக சம்பளம் வாங்கி கொண்டிருக்கின்றார். அவருக்கு ஈக்குவலாக அந்த பணத்தை கொடுக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்து தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றோம். இன்று இருக்கக்கூடிய அரசாங்கம் அதை செவி சாய்க்கவில்லை என்றது கூட இரண்டாவது குற்றச்சாட்டாக நாங்கள் பதிவு செய்து கொள்ள விரும்புகின்றோம். அதே போல முப்பது ஆண்டுகள் நாற்பது ஆண்டுகள் பண்ணைகளை பணிபுரிந்து நூற்பங்களை பணிபுரிந்த தொழிலாளர்களுக்கு வெறும் கையோடு இன்றைக்கு வீட்டுக்கு அனுப்பியிருக்கக்கூடிய நிலை இன்றைக்கு பார்க்கின்றோம். அதே நிலையில் பணி செய்த சத்துணவு, அங்கன்வாடி போன்ற ஊழியர்களுக்கு இன்றைக்கு ஓய்வூதியர்களுக்கு குறைந்தபட்சமாக இரண்டாயிரம் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய கோரிக்கை அவர்களுக்கு ஏழாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது கொடுக்கப்பட வேண்டும் என்பது. ஆனால் தற்காலிகமாக இப்பொழுதுக்கு இரண்டாயிரம் ரூபாயாவது கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அது கூட இன்றைக்கு தமிழக அரசு செவி சாய்க்கவில்லை என்றுதான் எங்களுடைய மூணாவது குற்றச்சாட்டாக பதிவு செய்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இன்றைக்கு துறையிலே இருக்கக்கூடியவர்களும் சரி, ஓய்வு பெற்றவர்களுக்கு எந்த பணப்பலனும் வழங்கப்பட வேண்டும் என்று சொன்னாலும் இந்த தமிழக அரசானது மூணு அதற்கு உறுதுணையாக இருப்பதில்லை. நீதிமன்றம் செல்வது, அது வழக்காடுவதற்காக சுப்ரீம் கோர்ட்டு செல்வது, சாதாரணமாக ஒருவருக்கு ஒரு இந்த இன்கிரிமெண்ட் வழங்கப்பட வேண்டும் என்று சொன்னால் கூட இன்றைக்கு அரசு அதை வழங்க மறுக்கிறது. சுப்ரீம் கோர்ட் வரை சென்றுதான் வாங்கக்கூடிய நிலை இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கின்றது. இதை இந்த தமிழக அரசு கைவிட்டு ஓய்வூதியர்கள், மூத்த குடிமக்கள் என்ற அடிப்படையிலே அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய அனைத்து சலுகைகளும் வழங்கப்பட வேண்டும் என்று இன்றைக்கு நாங்கள் இந்த வா இந்த கூட்டத்தினுடைய வாயிலாகவும் இந்த பேரவையின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கின்றோம்.